வார ராசி பலன். கும்பம். கிரக அமைப்புகள். ராசிஸ்தானத்தில் சனியும் ராகுவும் புதனும், புத்திரஸ்தானத்தில் குருவும், சத்ருஸ்தானத்தில் சந்திரனும், களத்திரஸ்தானத்தில் கேதுவும், போகஸ்தானத்தில் சூரியனும் செவ்வாயும் சுக்கிரனும் இருக்கின்றார்கள். சந்திரன் இந்த வாரம் கடகம், சிம்மம், கன்னி மற்றும் துலாம் ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். பலன்கள். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்களும் தயக்கங்களும் குறையும். தாய்மாமன் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வங்கி பணிகளில் இருந்த தாமதங்கள் மறையும். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். இனிமையான பேச்சுக்கள் மூலம் சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். எடுத்து செல்லும் உடைமைகளில் கவனம் வேண்டும். திறமையான செயல்பாடுகள் மூலம் மதிப்புகள் அதிகரிக்கும். வியாபார செயல்களில் கூடுதல் நேரம் ஒதுக்க வேண்டிய சூழ்நிலை அமையும். உத்தியோகத்தில் சவாலான சூழ்நிலைகள் ஏற்படும். உறவினர்களின் வருகை உண்டாகும். அரசியல்வாதிகள் மனதளவில் சில மாற்றங்கள் உண்டாகும். மாணவர்கள் பயனற்ற விவாதங்களை குறைத்து கொள்வது நல்லது. இந்த வாரம் கிரக மாற்றம். 7/2/2026 சுக்கிரன் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். வழிபாடு. லட்சுமி நரசிம்மரை வழிபட துன்பங்கள் விலகி நன்மைகள் அதிகரிக்கும். நன்றி கலந்த வாழ்த்துக்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.